ஸ்டாலின் ஆட்சி ஒன்றும் சரியாக இல்லைங்கண்ணா. மக்களுக்கெல்லாம் பாதுகாப்பு இல்லை, ஒன்றும் விவசாயிங்களுக்கும் ஒன்றும் செய்யலைங்கண்ணா. சொல்லியிருக்கிற கோரிக்கை ஒன்றும் நிறைவேற்றலைண்ணா. அதனால் வந்து இந்த ஆட்சி சரியில்லைன்னுட்டு நெக்ஸ்ட் வந்து நாங்கள் வந்து admk போடலான்னு.
என்ன செஞ்சது கிடையாது இது வரைக்கும். இது வரைக்கும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, விவசாயிக்கு பாதுகாப்பு இல்லை, கொலை கொள்ளை கலப்பு நிறைய நடக்குது, ஒன்றும் செஞ்சது கிடையாது. ஆனால் அண்ணா எடப்பாடி அண்ணா ஆட்சி வந்து 26ல் ஆட்சி நல்லா நடக்கும், நல்லதை பண்ணுறான்னு எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது.
4.5 வருஷம் ஸ்டாலின் வந்து மக்கள் எவ்வளோதான் வேதனைப்பட முடியுமோ அவ்வளோ வேதனைப்பட்டுட்டாங்க. நல்லா பண்ணணும் இல்லை, சுத்தமாக ரொம்ப மோசமான ஆட்சி. எங்கே பார்த்தாலும் போதை, கஞ்சா, விலைவாசி உயர்வு, மின்சாரம் கட்டணம் உயர்வு. நீங்கள் மக்கள் வந்து என்னன்றா சொன்னால் செய்யுங்க, இல்லை சொல்லாதீங்க. சும்மா நாங்கள் இதை செய்கிறோம் அதை செய்கிறோம், ஆனால் எதுவுமே செய்கிறதில்ல. அது 100 ரூபாய் கொடுத்துட்டு 1000 ரூபாய் புடுங்குறதுக்கு பார்க்குறாங்க. எப்படிங்க மக்கள் tamilnadu வாழ்கிறது? ரொம்ப மோசமாக இருக்குதுங்க. யார் வரணுன்றதை விட யார் வந்தால் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். edapadiyar 4.5 ஆண்டு காலம் ஆட்சி நல்லா பண்ணார். நாடு வந்து அமைதியாக போச்சு. கொலை கொள்ளை இந்த கட்ட பஞ்சாயத்து எதுவுமே இல்லாமல் ஸ்மூத்தாக போச்சு. இன்றைக்கி இருக்கிறது ஒரு பிடி ஆஃபீஸில் கால் வச்சாலும் அங்கே ஒரு அரசு, அது ஒரு அரசியல்வாதி அதிகாரம். ஒரு தாலுக்கா ஆஃபீஸில் கால் வச்சாலும் அங்கே ஒரு திமுக அராஜகம். எங்கே பார்த்தாலும் எந்த அரசு அலுவலகத்திலையும் திமுக காரன் அராஜகம் இல்லாத இடமே இல்லை. அதனால் அதிமுக வந்தால் நல்லா இருக்கணும்னு என்னுடைய தனிப்பட்ட விருப்பம்.
525 வாக்குறுதி கொடுத்தாங்க. இதுவரை எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு 10% கூட பண்ணல, சரிங்களா? உண்மையில சொல்கிறேன், எங்கே பார்த்தாலும் கொள்ள லேடிஸ் முக்கியமாக சொன்னால் லேடிஸ்க்கு வந்து அந்தளவுக்கு பாதுகாப்பு கிடையாது, சரியா? முக்கியமாக சொல்கிறேன் இன்னொன்று, ஸ்கூல் பசங்களுக்கு ரொம்ப ரொம்ப மோசமாக ஆட்சி நடந்துட்டு இருக்குது. அவங்களுக்கு பூரா ஸ்கூல் பசங்க பள்ளி ஸ்கூல் படிக்கிற பசங்களுக்கு முழுக்க முழுக்க எதிரான ஆட்சி தான் இது. இது dmk ஆட்சி, சரியா? அதனால் எடப்பாடி ஆட்சி மலரணும், சரியா? அதுதான் நல்லது, மக்களுக்காக நல்ல ஆட்சி எடப்பாடி ஆட்சி தான், சரியா? அம்மா திட்டம் எவ்வளோ திட்டம் கொண்டு வந்திருக்காங்க, எங்களுக்கு பண்ணியிருக்காங்க அவங்க. ஆனால் வந்து 525 வாக்குறுதியில் வந்து 10% கூட இதுவரை செஞ்சு கிடையாது. வந்து லோன் தள்ளுபடி சொன்னாங்க விவசாயிங்களுக்கு, இது வரைக்கும் ஒன்றுமே செய்யலை. ஏதோ சில பேர் செஞ்சுருக்காங்க, அவங்க தகுந்த தகுந்த ஆளுங்க செஞ்சுருக்காங்க, மற்றபடி யாருக்குமே செய்யலை.
எங்கே விழிஞ்சி காத்தாலேருந்து டிவி பார்த்தா கொலை கொள்ளை இந்த மாதிரி தான் இருக்குது. எடப்பாடி தான் வரணும். ஆனால் அவர் தான் வந்து நல்லது செய்கிறாரு, நல்லது பண்ணுறாரு, ஆளுங்களுக்கு சேஃப்டி. இவங்க வந்தால் போலீஸ்காரங்களுக்கும் சேஃப்டி இல்லை, எங்களுக்கும் சேஃப்டி இல்லை, யாருக்கும் சேஃப்டி இல்லை.
மக்களுக்கு எதுக்கும் பாதுகாப்பு இல்லை, பூரா கொள்ளை, ரோட்டில் போகும்போது பூரா வழிபறிப்பு எல்லாம் பண்ணுறாங்க. ஆட்சியே இல்லை, இது சும்மா இல்லை. எங்களுக்கு ரெட்டால இந்த வாட்டி வந்தால் நல்லாயிருக்கும்.
ஸ்டாலின் ஆட்சியில் எதுவுமே இல்லை, விவசாயத்திற்கு எதுவும் பண்ணுறதில்ல, மக்களுக்கு எதுவும் பாதுகாப்பு இல்லை. மாதம் மாதம் 1000 ரூபாய் கொடுக்குறேன்னாங்க ரேஷன் கார்டில், அதுவும் கொடுக்குறதில்ல, பாதியிலே நிப்பாட்டிட்டாங்க.
இப்போல்லாம் எதுவுமே அவ்வளோ ஜாஸ்தி வியாபாரம்லாம் ஆகல சார். நம்ம எடப்பாடி ஐயா வந்தால் தான் நம்ம எதனா முன்னேற்றம் ஆகும் சார். சந்தையில் கூட பில்லுங்க ஜாஸ்தி ஆகுது சார். நம்ம எடப்பாடி ஐயா வந்தால் தான் சார் ஆகும்.
என்னென்ன பண்ணாங்க 4 வருஷத்துக்கு மக்களுக்கு ஏதோ ஒரு எதுவுமே பண்ணல, எதுவுமே பண்ணல. அந்த 500 வாக்குறுதி கொடுத்துறாங்க, எதுவுமே ஒரு வாக்குறுதி கூட உண்மையான வாக்குறுதி எதுவுமே இல்லை. எல்லாம் பொய்யான வாக்குறுதி தான் பண்ணியிருக்காங்க. மக்களுக்கு ஏதோ ஒரு பாதுகாப்பு இல்லை. காலையில் இருந்தால் நிறுத்து கொள்ளை, கற்பழிப்பு, ஒரு வீட்டை விட்டு வெளியே வரதுக்கே மக்கள் பயப்படுறாங்க. அந்த மாதிரி ஆட்சி, இந்த ஆட்சியில் எதுவுமே மக்களுக்கு ஒரு சேஃப்டின்றதே இல்லை. அண்ணா எடப்பாடி வந்தால் எங்களுக்கு மக்களுக்கு நல்லது பண்ணுவாங்க, ஒரு நம்பிக்கை இருக்குது. சிறந்த சிறப்பான ஆட்சி எடப்பாடி ஆட்சி தான் உட்காரணுன்றது 2026 ரெட்டையில ஓட்டுக்கு நாங்கள் போடுவோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.